வாட் இஸ் மயோபியா மயோபியா மயோபியானா டிஸ்டன்ஸ் விஷன் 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 பசங்களுக்கு தெரியாது நியர் கொஞ்சம் தெரியும் இந்த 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 கரெக்ட் கரெக்ட் பண்றதுக்கு நம்ம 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 வந்து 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 மைனஸ் மைனஸ் பவர் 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 லென்ஸ் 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 கண்ணுக்கு போடுவோம் போடுவோம் அந்த அந்த ஆகும் ஆகும் இது வரைக்கும் அது தான் ஸ்டாப் போக போக போகும் பண்ண இருந்தது முன்னாடி இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் வந்திருக்கு அந்த நம்ம நம்ம இந்த பவரை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் சின்ன இந்த பவர் ஸ்பெஷல் கிளாஸ் போட்டு இன்க்ரீஸ் ஆகாம நம்ம பாத்துக்கலாம் சோ இப்போ மைல்டு மயோப்பியாக்கும் ஹையர் மயோப்பியாக்கும் கொஞ்சம் சில ப்ராப்ளம்ஸ் உண்டு ஹை நிறைய மயோப்பியால டிட்டாச்மெண்ட்ஸு கிளாக்கோமா கேட்ராக்ட் அதெல்லாம் வரலாம் சின்ன பசங்களுக்கும் வரலாம் இதெல்லாம் சோ இந்த பவர் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா இந்த மயோப்பியா வந்து அந்த காம்ளிகேஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஸோ இப்போ வந்து வாட் விங் த்ரூ திஸ் மயோப்பியா கிளினிக் இஸ் கேச் த சில்ட்ரன் அட் தி ஸ்ட் வேர் யூனோ வி கேன் கண்ட்ரோல் த பவர் ஏஜ் குரூப் வந்து ஏஜ் குரூப்ல வந்து இந்த பவரை நம்ம வந்து வெரி இம்பார்டன்லி விண்ட்ரோல் இட் பிகாஸ் இந்த பவர் வந்து கூட்டிகிட்டே போகும் கண்ட்ரோல் பண்ணிட்டா நல்லா இருக்கும் so that it doesn't progress from mild myopia to moderate or high myopia uh, uh, equipment to diagnose this to uh, and the progression and the power increase எப்படி ஆகுது and axial length monitoring எல்லாமே நம்ம myopia clinicல பண்ணிக்கலாம் so that நம்ம லாங் டம்ல அந்த பசங்களை follow பண்ணிட்டு அது எப்படி நம்ம வந்து work பண்ணலாம் at every stage how we can work with the child நம்ம uh, the myopia uh, doctor ankita இந்த மயோப்பியாங்கிறது இப்போ முன்னாடி எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா ஒரு மயோப்பியா ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாஸஸ் போட்டு அதை கரெக்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு தாட் இருந்தது இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மயோப்பியா வந்து ஒரு நைன்டீன் நைனில் அதாவது ஒரு டூ தௌசண்ட் காடை டைமில் பார்த்தீங்கன்னா மயோப்பியா வரும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் இருந்ததுங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டில் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் மயோப்பியா இருந்தது இன்னைக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும்போது இந்த மயோப்பியாவோட ப்ரிவலன்ஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே வந்திருக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே வந்திருக்கு இது ஒரு பேண்டமிக்காக இருக்குது அதாவது அதாவது இப்போ உங்களுக்கு நம்ம பேண்டமிக்னால் நம்ம கோவிட் நைன்டீன் பார்த்துருக்கோம் அந்த மாதிரி நிறையா பார்த்துருக்கோம் அப்போ வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க மயோப்பியாங்கிறது ஒரு கிளாஸ் மட்டும்தான் இல்லை இப்போ மயோப்பியா வந்து ஒரு பேண்டமிக் ஆகிருக்கு ஸோ இதுக்கு வந்து அட்ரெஸ் பண்ணணுன்றது எல்லாரோடையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஸோ நம்ம வந்து இந்த மயோப்பியாவை ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி இந்த குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே எப்படி அது கண்ட்ரோல் பண்ணி அந்த மயோப்பியாவை மு ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோ பண்ணுறது அதோடய ப்ரோக்ரெஷன் ஸ்லோ பண்ணுறது அப்படிங்கிறது எண்ணத்தில் தான் இந்த கிளினிக்கு இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறோம் ஸோ இந்த கிளினிக் மூலமாக ஜஸ்ட்டு கிளாஸஸ் இல்லாமல் மயோப்பியாவுக்கு மற்ற என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அதாவது இப்போ குழந்தைங்களோட அவுடோர் ஆக்டிவிட்டீஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அவங்களோட என்னென்ன பண்ணால் மயோப்பியா குறையும் அப்படிங்கிற கம்ப்ளீட் கவுன்சிலிங்கும் நம்ம இதில் கொடுக்குறோம் ஸோ எல்லா குழந்தைங்களும் அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ள குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த மயோப்பியா கிளினிக் த்ரூ அவங்கள எக்ஸாமின் பண்ணி ஒரு ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல் அவங்களோட ஓவரால் ப பர்ஃபார்மன்ஸ் ஸ்கூலில் பர்ஃபார்மன்ஸ் அவங்களோட டே டு டே லைஃப் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணலான்ற ஒரு எண்ணத்தில் தான் இது கிளினிக் தொடங்கியிருக்கோம் ஸோ எல்லாரோட ஒரு காப்ரேஷன் இது வந்து நிறைய பேருக்கு இது ரீச் ஆகணும் இந்த ஏரியாவில் இருக்க நிறைய பேருக்கு இந்த ஒரு ஃபெசிலிட்டி ரீச் ஆகணுன்றது நாங்கள் எதிர்பார்க்க இந்தியா வந்து டிஸ்டன்ஸ் விஷன் தான் கொற்பாடா இருக்கும் அவங்களுக்கு நியர் விஷன் நல்லா தான் இருக்கும் சோ இது டிஸ்டன்ஸ் விஷன் மெயினா அவங்களுக்கு போர்டு பாக்குறது டிவி ஸ்கிரீன்ஸ் க்ளியரா தெரியாது பசங்க வந்து முன்னாடி வந்து பாத்துட்டு இருப்பாங்க பிகாஸ் தே கேன் சி ஸோ தே கம் ஃபார்வர்ட் அண்ட் சி ஸோ அந்த மாதிரி கிட்ஸை வந்து கண்டிப்பா செக்அப் நம்ம கூட்டிட்டு வரணும் அண்ட் வி ஹாவ் டு செக் வெதர் தே ரியலி ஹாவ் பவர் ஆர் நாட் In no, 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 no. camps, we screen all the children. We have trained uh, teachers also to you know screen and find out if any uh, symptoms or any problems are there, and uh, we on regular basis that is going on. So that is uh, ongoing process only, and those kids we are identifying in the school itself and we are bringing here to check everything. Why you reason? சோ நிறைய பேக்டர்ஸ் இருக்குங்க இது வந்து மயோப்பியா நிறைய பேக்டர்ஸ் நல்லா வரும் ஒரு சில பேருக்கு வந்து பேரண்டல் மயோப்பியா அம்மா அப்பாக்கு பவர் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு வரதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஹைட்டு திடீர்னு அந்த பியூபர்ட்டி அட்டைன் பண்ணும்போது ஹைட் இன்க்ரீஸ் ஆகாத அந்த ஐபாலும் டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும் தட் ஐபால் இன்க்ரீஸ்னால தான் நம்மளுக்கு வந்து இந்த ஐபாலோட லென்த் இன்கிரீஸ் தான் மயோபியா வருது ஸோ அது ஒரு காரணம் ஸ்க்ரீன் டைம் இப்போ வந்து நம்ம ஈரா இட் டிஜிட்டல் ஈரா எவ்ரி திங் ஸ்கூல்ல இருந்து வீட்டுல வரைக்கும் எல்லா ஸ்க்ரீன்ஸ் ஸோ அந்த ஸ்கிரீன் டைம் அதிகமாக அதிகமா எஸ்பெஷலி நியர் ஸ்க்ரீன்ஸ் இந்த ஃபோன் பார்க்கறது டேப்ஸ் பார்க்கறது லேப்டாப் தீஸ் ஆர் பாக்கிறது டேஞ்சரஸ் ஆக்சுவலி ஸ்டிமுலேட் த லென்த் க்ரோத் அந்த ஐபாலோட லென்த் வந்து அது இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணும் சோ அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் ஸோ தோஸ் ஃபேக்டர்ஸ் ஆல் தீஸ் ஆர் தி ஜெனடிக்ஸ் ஜெனடிக் ஃபேக்டர்ஸும் இருக்கு ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் இது வருது எக்ஸாக்டா எதுனால வருதுன்னு நம்ம வந்து வி கே நாட் பாயிண்ட் அவுட் பட் தீஸ் ஆர் factors ஃபேக்டர்ஸ் விச் genetic so, uh, cause so ஸோ ட்ரீட்மெண்ட் அதான் ஸோ மயோப்பியாக்கு ஹவு வி ட்ரீட் எனி சைல்ட் ஹூ கம்ஸ் வித் மயோப்பியானா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிளாஸஸ் கொடுக்கணும் ஸோ கிளாஸ் கொடுத்து இப்போது வந்து முன்னாடி வந்து வில் ஸ்டாப் அங்கேயே கிளாஸ் கொடுத்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒருக்க வாங்க செக் பண்ணிவிட்டு கண்ணாடி கண்டினியூ பண்ணிவிட்டு அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் நம்ம வந்து கண்ணாடி மாற்றிகிட்டே இருக்கணும் பட் இப்போ வந்து அந்த கிளாஸ் வந்து வி ஹேவ் அ ஸ்பெஷல் கிளாஸ் அந்த கிளாஸ் என்ன பண்ணோம்னா அந்த ஐபோலோட லென்த்து இன்க்ரீஸ் ஆகாமல் தடுக்கும் தட் கிளாஸஸ் ஹேஸ் அ ஸ்பெஷல் ஃபீச்சர் விச் வில் அந்த ஸ்டிமுலேஷன் ஐபாலோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகாம கம்மி பண்ணுவோம் வேர் அந்த ஐபாலோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகாம வந்து அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணிக்கிறது பெஸ்ட் ஃபார் ஸோ இது வந்து நிறைய பேர் அண்ட் இட்ஸ் லைக் அ நார்மல் கிளாஸ் நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலா அது அடாப்ட் ஆகணும் அப்படி எதுவுமே கிடையாது

ஸோ அந்த சில்ட்ரனுக்கு நம்ம எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணோம்னா யாரு தியர் டே டு டே ஆக்டிவிட்டிஸ் வாட் தே டூ ஸ்க்ரீன் வந்து ரொம்ப கிட்டக வச்சு பாக்குறாங்க டிவி வந்து ரொம்ப முன்னாடி போய் பாக்குறாங்க ஸ்கூல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கு யூ கேன் டாக் டூ த ட டீச்சர்ஸ் யூ வில்சோ சி அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் நிறைய பாக்குறோம் நம்ம ஆனா அது மேபி அவனுக்கு புரியல அப்படின்னு நினைச்சுப்போம் ஸோ இட்ஸ் மேபி இட்ஸ் நாட் இட்ஸ் ஸ்மால் ப்ராப்ளம் வேர் யூ கேன் ஜஸ்ட் கனெக்டட் வித் கிளாஸஸ் ஸோ தோஸ் கிட்ஸ் சுட் பி பாட் ஃபார் அ செக்அப் அண்ட் இட் இஸ் பெட்டர் எவ்ரி கிட் வந்து நம்ம த்ரீ இயர்ஸ் அந்த ஸ்கூல் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீனிங் பண்றது இட்ஸ் பெட்டர் ஈவன் இப் தே டோன்ட் ஹேப் சிம்டம்ஸ் அந்த கிட்ஸை வந்து நம்ம செக்கப் பண்ணிக்கிறது பெஸ்ட் ஸோ ஓபிடி சார்ஜஸ் ஓபி சார்ஜஸ் இஸ் ஒன்லட் ருபீஸ் ஐந்து வயதுல இருந்து பதினைந்து வயது வரை உள்ள சிறுவர்களுக்கு இந்த மாதம் கடை சிறுவரை ஒன் மந்த் அது ஃப்ரீ கன்சல்டேஷன் சோ இந்த சார்ஜஸ் வராது சோ நிறைய இருக்கு எஸ்பெஷலி இந்தியன் பாபுலேஷன் இட் வெரி டிஃபிகல் கெட் ஆல் தி கிட்ஸ் தி ஹாஸ்பிடல் இட் வெரி வெரி டிஃபிகல் சோ இதுக்காக தான் நம்ம வந்து நிறைய கேம்ப்ஸ் போடுறோம் நிறைய திங்ஸ் ஆர் கோயிங் ஆன் ஈவன் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் டூ ஸ்க்ரீன் அண்ட் கெட் சில்ட்ரன் டூ வியர் ட்ரைனிங் டீச்சர்ஸ் ஆல்சோ அந்த ஐடென்டிஃபிகேஷன் பண்றது ஸோ எல்லாமே நம்ம பண்றோம் அண்ட் மேபி ஒரு இப்போதைக்கு இந்த ப்ராப்ளம் மேபி பிகர் தென் வாட் ஆக்சுவலி சீன் ஸோ நம்ம இந்தியன் பாப்புலேஷனே சார் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நம்ம பாக்குறோம் பட் இட் மே பி ஆக்சுவலி பிகர் தன் தட் பிகாஸ் சில்டன் வந்து வர மாட்டேங்கிறாங்க செக்அப்பு அந்த அவேர்னஸ் இல்ல சின்ன வயசுலயே கண்ணாடி போட்டால் ப்ராப்ளம் வரும்னு நினச்சிட்டு இருக்காங்க இன்னும் சோ அந்த அவேர்னஸ்க்காக தான் வீர் ட்ரைங் டு யுனோ ப்ரொமோட் திஸ் இப்போ என்ன என்ன எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க என்ன ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டிக்குள்ள இந்த இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ஐம்பது பர்சென்ட் வரும் அப்படிங்கறத எதிர்பார்க்க முடியும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஸோ நீங்களே இமேஜ் பண்ணுங்கள் ஒன் ஃபார்ட்டி குரோர்ஸில் செவன்ட்டி க்ரோர்ஸ் மயோப்பியாவில் இருந்ததுன்னா என்ன ஆகும் ஸோ அதுதான் இப்போ இப்போதைக்கு இருக்கிற ஸ்டேஜில் ஸோ இது கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுக்கான அவேர்னஸ் தான் நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா இது ஜாஸ்தி ஜனங்கள் பேரண்ட்ஸ் ஆகிடுச்சுன்னா அவங்க ஃபஸ்ட்டே குழந்தைங்களை செக்அப் கூட்டிகிட்டு வருவாங்க ஸோ கூட்டிகிட்டு வரும்போது அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் ஸோ செக்கப்புக்கு முன்ன முன்னுக்கு வரணும் அது வந்தா தான் நம்மளால ஏதாவது பண்ண முடியும் அதுக்காக தான் அவேர்னஸ் நம்மளுக்கு தேவைப்படுது இது நாங்கள் இந்த மயோபியா கிளினிக் வந்து கால்சைஸ் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் கம்பெனியோட கொலாபரேஷன்ல தான் நாங்கள் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரூபம் சிங் இவர் கால்சைஸ்லேருந்து வந்திருக்காரு இவரும் இந்த மயோப்பியா இதில் வந்து ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஸோ இந்த இந்த லென்ஸோட சில இந்த லென்ஸ் வந்து நம்ம ஒரு தடவை கொடுத்து அப்படியே விடுறது இந்த லென்ஸ் வந்து இந்த அந்த குழந்தைகளோட இந்த ப்ரொக்கரேஷன் அந்த மயோப்பியாவோட ஜேர்னிலே இந்த கூட இருந்து அதுக்கான ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஃபீச்சர்ஸ் தான் இந்த லென்ஸோட அதாவது அந்த எக்கனாமி அதாவது இந்த லென்ஸ் வாங்கும்போது ஒரு தடவை அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறது அதுக்கு கம்ப்ளீட்டாக வாரண்டியோட அது பண்ணி கொடுக்குறோம் ஸோ அதுக்கும் இது இருக்குது கென் ஸோ திரீஸ் தட் மயோபி இஸ் வி கம்மிங் வெரி வெரி காமன் இன் இன் இந்தியா எஸ் வெல் வட் வி தாட் ஒல்ஸ் நாட் அ ப்ராப்ளம் ஆஃப் இந்தியா அண்ட் which was we thought was a ப்ராப்ளம் ஆஃப் திங other southeastern part of the world is now also a problem for india and we have seen that there is a rapid increase of myopia in the kids in india right when we were smaller all of us were smaller we have probably seen that entire school has three people wearing glasses now if you walk into any class you will see at least 10 or 15 kids wearing glasses and sitting into the each and every class of the school right so it is increasing over a period of time and there is very simple ways of preventing the progression of myopia and there are also ways of treating when the myopia is into somebody's eyes, right? So that's what we need to keep in mind. So probably the only thing I would request all of you is to ensure that the kid gets periodic eye test, which is not very common in India. So the first eye test for the kid should be at birth, first year, third year, fifth year, and every single year. We don't take our kids for an eye test unless and until they complain, right? So the idea is can we always take the kids for an eye test every time they get into the next class? So, if we are able to do that, we'll be able to detect much more myopia. We're we'll going to be able to help the kid have a better lifestyle and prevent myopia from happening.